கோபுரா ஞானம் வழங்கும் ஆடி மாத அதிரடி மலிவு விற்பனை ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை நடைபெறுகின்றது. கெவிலார் ஆலயத்தில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோபுரா ஞானம் விசேட விற்பனை நிலையத்தை அமைக்கின்றார்கள். மாலை ஆறு மணி வரை மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் இயங்கும். டோட்முண்ட் கோபுரா ஞானம். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
ஆயுதங்களுடன் பொது போக்குவரத்துகளில் பயணித்தவர்கள் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர்.
ஜெர்மனியின் பேர்லின் மாநிலமானது பொது போக்குவரத்தில் ஈடுபடுகின்றவர்கள் பொது போக்குவரத்து சேவையில் தம்முடன் ஆயுதங்களை கொண்டு செல்ல முடியாது என்று புதிய ஒரு நடைமுறையை உட்புகுத்தி இருக்கின்றது. இந்த புதிய நடைமுறையானது நேற்றைய தினம் நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் போலீசார் தீவிர சோதனைகளை மேற்கொண்ட பொழுது பதினோரு பேர் இவ்வாறு தங்களுடன் ஆயுதங்களை கொண்டு பொது போக்குவரத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆயுதங்கள் என்று இங்கே குறிப்பிடும் பொழுது அவர்கள் தம்முடன் கத்தி மற்றும் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஆயுதங்களை கொண்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக டியர்காஸ் என்று சொல்லப்படுகின்ற கண்ணீர் புகை துப்பாக்கிகள் போன்றவற்றை கொண்டு சென்றதாகவும் இது எதிர்வரும் காலங்களில் தடை செய்யப்பட்ட விடயம் என்றும் இவ்வாறு தடை செய்யப்பட்ட ஒரு விடயத்தை அவர்கள் மீண்டும் நடைமுறைப்படுத்தினால் அவர்கள் சட்டத்தின் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்றும் அந்த மாநில அரசாங்கமானது தெரிவித்திருக்கின்றது.
Germany நாட்டில் நடைபெற்ற களியாட்ட விழாவில் ஏற்பட்ட வெடி விபத்தினால் பலர் காயமடைந்துள்ளனர்.
டுசல்டோர்ஃப் நகரத்தில் ராயின் கேமஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு களியாட்ட நிகழ்வின் பொழுது வானவெடி விபத்து சம்பவம் ஒன்று நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது இந்த களியாட்ட நிகழ்வு நடைபெற்றிருந்த பொழுது வானத்தில் வெடிகள் ஏவப்பட்டதாகவும் இந்த வெடி ஒன்று ஒன்றானது தற்செயலான முறையில் மக்கள் குழுமத்தின் மீது விழுந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இந்த வெடி விழுந்த காரணத்தினால் பத்தொன்பது பேர் காயமடைந்ததாகவும் இவ்வாறு காயமடைந்தவர்களில் நான்கு பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு வைத்திய சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஒரு சிறு குழந்தையும் இவ்வாறு படுகாயமடைந்தவர்கள் பட்டியலில் உள்ளடங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் இந்த களியாட்ட நிகழ்வை சென்ட் செபஸ்டியானோஸ் ஷுட்சன் ஃபரைன் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு ஒழுங்கு செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தின் பிற்பாடு இந்த நிகழ்வானது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாகவும் இது சம்பந்தமாக மேலதிக விசாரணைகளை போலீசார் முடக்கிவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.
பிரண்டன்பர்க் மாநிலத்தில் குடியுரிமை பெறுகின்றவர்கள் மேற்கொள்ளும் சத்திய பிரமாணத்தில் தற்பொழுது மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
பிராண்டன்பர்க் மாநிலத்தில் புதிதாக ஜெர்மன் பிரஜா உரிமைகள் பெறுகின்றவர்களுக்கு அந்த மாநிலமானது சில புதிய நிபந்தனைகளை விதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது இந்த நாட்டில் புதிதாக பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்ளும் பொழுது சில சத்திய பிரமாண நிகழ்வுகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். அதாவது ஜெர்மன் ஜனநாயக விழுமியங்களை தான் ஏற்றுக்கொள்வதாகவும், Germany யில் பயங்கரவாத விடயங்களில் தாங்கள் ஈடுபட மாட்டோம் என்றும், சர்வாதிகாரத்துக்கு எதிராக இருப்போம் என்று போன்ற சில சத்திய வாக்குறுதிகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். தற்பொழுது பிராண்டன்பர்க் மாநிலமானது மேலும் ஒரு படி சென்று இந்த புதிதாக ஜெர்மன் நாட்டில் ஜெர்மன் பிரஜா உரிமை பெற்றுக் கொள்கின்றவர்கள் இஸ்ரேல் என்ற ஒரு நாடை தான் அங்கீகரிப்பதாக அவர்கள் சத்திய வாக்குறுதி எடுக்க வேண்டும் என்று இந்த மாநில அரசாங்கம் அறிவுறுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே Germany யின் சில மாநிலங்கள் இஸ்ரேல் விடயத்தில் புதிதாக Germany யில் பிரஜா உரிமை பெற்றுக் கொள்கின்றவர்கள் இஸ்ரேல் அங்கீகரிப்பேன் என்று சத்திய பிரமாணம் மேற்கொள்கின்ற விடயத்தை நடைமுறைப்படுத்தி இருப்ப இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட அகதிகள் தனி விமானத்தில் நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.
Germany யின் தற்போதைய அரசாங்கமானது நேற்றைய தினம் எண்பத்தி ஒரு ஜெர்மன் ஆப்கானிஸ்தான் நாட்டு குற்றவியல் அகதிகளை நாடு கடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த எண்பத்தொரு ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகளுடைய அகதி விண்ணப்பம் முற்றாக நிராகரிக்கப்பட்ட நிலையில் இருந்ததாகவும், இவர்கள் குற்றவியல் சம்பவங்கள் ஈடுபட்ட காரணத்தினால் நீதிமன்றத்தினால் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது தற்போது புதிதாக பதவியேற்ற அரசாங்கமானது, குறிப்பாக தற்போதைய சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சரான அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் அகதிகள் விடயத்தில் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்து வருகின்றார். இந்த விமான மூலம் நாடு கடத்தலுக்காக கட்டார் ஏர் சர்வீஸ் என்று சொல்லப்படுகின்ற கட்டார் விமான நிறுவனத்தினுடைய உதவி நாடப்பட்டதாகவும், இதன் காரணத்தினால் இவர்கள் தனி விமானத்தில் ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபடுகின்ற ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த அகதிகள் தொடர்ந்தும் ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று இந்த உள்ளூராட்சி அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் பயன் மாநிலத்தில் நடைபெற்ற ஐந்து ஐரோப்பிய ஒன்றிய நாட்டைச் சேர்ந்த உள்ளூராட்சி அமைச்சர்களின் மாநாட்டின் பொழுது ஐரோப்பாவிற்கு பொதுவான அகதிகளுக்கு எதிரான கடுமையான சட்டத்தை கொண்டு வருவதற்கு தான் முயற்சி செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
இனி உலகச் செய்திகள்.
கலினின்கிராட் என்பது லிட்டவுன் நாட்டில் ரஷ்யாவுக்கு சொந்தமான ஒரு பிரதேசமாகும். அதே வேளையில் இந்த கலினின்கிராட் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசமானது போலாந்து நாட்டுக்கு மிக அண்மையில் உள்ள பிரதேசமாகும். ரஷ்யாவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டளவில் நாட்டோ அமைப்பு உறுப்பு நாடுகளை தாக்கலாம் என்று நாட்டோவுக்கு பொறுப்பான இராணுவ அதிகாரியான கிறிஸ் டொனாகே என்பவர் நேற்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இவ்வாறு ரஷ்யாவானது போலாந்து மற்றும் லிட்டவுன் போன்ற நாடுகளை தாக்க முற்பட்டால் கலினின்கிராட் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசமானது சில நொடி கண கணத்தில் நாட்டோ அமைப்பு இராணுவத்தினால் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம் என்று அவர் கூறியிருக்கின்றார். இதன் காரணத்தினால் ரஷ்யாவானது நாட்டோ அமைப்பு நாடுகள் மீது தாக்குதல் செய்கின்ற எண்ணத்தை கைவிட வேண்டும் என்றும், இதே வேளையில் மற்ற ஐரோப்பிய நாடுகள் இவ்வகையான எதிர்ப்பை சமாளிப்பதற்கு புதிய ஆயுத உற்பத்திகளில் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் ஊக்கம் அளித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
கோபுரா ஞானம் வழங்கும் ஆடி மாத அதிரடி மலிவு விற்பனை ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரை நடைபெறுகின்றது. கெவிலார் ஆலயத்தில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோபுரா ஞானம் விசேட விற்பனை நிலையத்தை அமைக்கின்றார்கள். மாலை ஆறு மணி வரை மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் இயங்கும். டோட்முண்ட் கோபுரா ஞானம்.